நம் வீட்டிலே இப்படி அரைத்து செய்வதால் மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாஃப்டான இடியாப்பம் செய்வதற்கு 2 கப் பச்சரிசியை 8 மணி நேரம் நாம் நன்றாக ஊறவிட வேண்டும். நாம் பச்சரிசியை நன்றாக கழுவி ஒரு 8 மணி நேரம் ஊறவிட வேண்டும். நாம் இரவு இடியாப்பம் செய்தோம் என்றால் காலையில் ஊற வைத்து விடலாம். நாம் காலையில் இடியாப்பம் செய்தால் இரவில் ஊற வைத்து குறைந்தது 8 மணி நேரம் ஊற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பச்சரிசி 8 மணி நேரம் நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் பச்சரிசியை இப்படி ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் இப்படி ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் மாவை போட்டு அதனுடன் சிறிது தண்ணீர் ஊற்றிவிட வேண்டும். நாம் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றினால் போதுமானது. நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்தே வதக்க வேண்டும். நாம் இதனுடன் 2 ஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். நாம் இதை கிளறும் போது மீடியம் ஃப்ளேமில் வைத்தே கிளற வேண்டும். மாவு நன்றாக கெட்டியாகும் வரை நாம் கிளறி பின் இடியாப்ப அச்சில் பிழிந்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மாவு வரவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் கை பொறுக்கும் சூடு வரவும் இதை உருண்டைகளாக உருட்டி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இடியாப்ப அச்சில் எண்ணெய் தடவி மாவை இப்படி உருண்டைகளாக உருட்டி இடியாப்ப அச்சில் வைத்து பிழிந்து விடலாம். நாம் இட்லி தட்டில் சிறிது எண்ணெய் தடவி இடியாப்பத்தை பிழிந்து விடலாம். நாம் இப்படி சிறு சிறு இடியாப்பமாக பிழிந்து எடுத்து விடலாம். நாம் சூடாக இருக்கும் போதே பிழிந்தால்தான் மிக எளிதாக வரும். இட்லி கொப்பரையில் ஒரு 10 நிமிடம் வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பம் அருமையாக ரெடியாகிவிட்டது. இப்பொழுது நாம் இதை சர்வ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம் இந்த சூடான இடியாப்பத்துடன் நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பூவும் போட்டு சாப்பிட்டோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த சாஃப்டான இடியாப்பத்தை நாம் சூடாக சாப்பிட்டோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். நம் வீட்டிலே இப்படி அரைத்து செய்வதால் மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருக்கும் பிடித்த இந்த இடியாப்பத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.